அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். போன வீடியோவில ஆன்மீக ரீதியாக திருமாலின் ஐந்தாவது அவதாரமான வாமன அவதாரம் பற்றி தெரிந்து கொண்டோம். நாம் இப்போது தசாவதாரத்தில் ஆறாவது அவதாரம் பரசுராம அவதாரம் பற்றி தெரிந்து கொள்வோம். ஆறாவது அவதாரம் பரசுராம அவதாரம். புரூரவசுவுக்கும் தேவலோக அழகியான ஊர்வசிக்கு வேணும் பிறந்த ஆறு பிள்ளைகளில் ஒருவன் காதி. காதிக்கு சத்தியவதி என்ற மகள் இருந்தாள். அவளை ரிஷிகன் என்ற பிராமணன் திருமணம் செய்து கொள்ள விரும்பினான். தன் மகளை ஒரு ஏழை பிராமணனுக்கு கொடுக்க விரும்பாத அரசன் ஒரு காது பச்சையாகவும் மற்ற அம்சங்கள் வெண்மையாகவும் உள்ள ஆயிரம் குதிரைகளை நீ கொடுத்தால் என் மகளை கொடுக்கிறேன் என்று சொன்னான். ரிஷிகனால் அதை கொண்டு வருவது முடியாத காரியம் என்று அரசன் நினைத்தான். ரிஷிகனோ வருண் பகவானை வேண்டி அரசன் கேட்டவாறு ஆயிரம் குதிரைகளை பெற்று வந்து அரசனிடம் கொடுத்து சத்தியவதியை திருமணம் செய்து கொண்டான். சிறிது காலத்துக்குப் பிறகு சத்தியவதிக்கு ஒரு பிள்ளை வேண்டுமென்ற ஆசை ஏற்பட்டது. சத்தியவதியின் தாய் தனக்கு ஒரு மகள் இல்லையே என்று கவலைப்பட்டாள். விசேஷ சக்தி கொண்ட பால் சோறு தயாரித்து அதை இரண்டு பாகமாக பிரித்து முதல் பாகத்தை தன் மனைவிக்கும் இரண்டாவது பாகத்தை அவள் தாய்க்கும் கொடுக்கும்படி வைத்துவிட்டு நீராடச் சென்று விட்டான். அச்சமயத்தில் சத்தியவதியின் தாய் அங்கே வந்து இரண்டாம் பாகத்தை தன் மகளுக்குத் தந்து முதல் பாகத்தை தானே உண்டு விட்டாள். சிறிது நேரம் கழித்து வந்த ரிஷிகன் நடந்ததை அறிந்து பதறினான். பிராமண மந்திரமேற்றிய உணவை உன் தாய் அருந்தி விட்டாள். அவளுக்கு பிறக்கும் மகன் பிரம்ம ஞானியாக பிறப்பான். க்ஷத்திரிய மந்திர உருவேற்றியதை நீ அருந்தியதால் உனக்கு பிறக்கும் மகன் கொடிய அரச குணங்களோடு விளங்குவான் என்று கூறி வருந்தினான். ரிஷிகனின் மனைவிக்கு ஜமதக்னி என்னும் மகன் பிறந்தான். அதன் பிறகு ஜமதக்னி ரேணுகா தேவியை மணம் புரிந்து அசுமனன் முதலிய பல புத்திரர்களை பெற்றான். அவர்களில் ஒருவன்தான் பரசுராமன். இவன் மகாவிஷ்ணுவின் அவதாரம். பரசுராமன் தன்னை பலம் மிக்கவனாகவும் தனக்கு நிகர் யாரும் இல்லை என்றும் எண்ணி பூமியை இருபதொரு முறை வலம் வந்தான். க்ஷத்திரியர்களைக் கொன்று பழி தீர்த்தான். சூரிய வம்சத்தில் பிறந்தவனாகிய கேக்கைய நாட்டு மன்னன் கார்த்தவீரியார்ச்சுனன் என்பவன். இவனுக்கு பிறவியிலேயே கால்கள் இல்லை. பன்னிரண்டு வயதுக்கு மேல் தாத்தாத்ரேயரிடம் ஞான உபதேசம் பெற்று பலசாலியாக நாட்டை வந்தான். கார்த்தவீரியார்ச்சுனன் ஒருமுறை காட்டுக்கு வேட்டையாடச் சென்றபோது அவனுக்கும் அவனது படையினருக்கும் கடும் பசி உண்டானது. அப்போது ஜமதக்னி முனிவர் தன்னிடமிருந்த காமதேனு என்னும் தேவ பசுவின் உதவியால் அவர்கள் அனைவருக்கும் அறுசுவை உணவளித்தார். மன்னன் என்ற திமிர் படைத்த கார்த்தவீரியார்ச்சுனன் காட்டில் வாழும் முனிவருக்கு காமதேனு தேவையில்லை, ஆகவே அதை எனக்கே கொடுங்கள் என்று கேட்டான். முனிவர் மறுக்கவே மன்னன் அந்த தேவ பசுவை பலவந்தமாக தன் நாட்டுக்கு பிடித்துச் சென்றான். அதை அறிந்து கோபம் கொண்ட ஜமதக்னியின் மகன் பரசுராமன் கவசம் அணிந்து வில்லையும் கோடரியையும் ஏந்திக் கொண்டு விரைந்து சென்றான். தனியாகவே வீரத்துடன் போராடி மன்னனின் தலையை வெட்டி வீழ்த்திவிட்டு காமதேனுவை மீட்டு வந்தான். ஜமதக்னி முனிவர் அரசனை கொன்றது ஒரு பிராமணனை கொன்றதை விட அதிக பாவமான காரியமாகும். அதனால் அப்பாவம் தீரணி யாத்திரை செய்து வருவாயா என்று கூறி அனுப்பி வைத்தார். அவ்வாறே பரசுராமன் யாத்திரை சென்று வந்தான்.
ஜமதக்னி முனிவரின் மனைவி ரேணுகா தேவி ஒருமுறை மனசபலமுற்று ஹோம காலத்துக்குள் தண்ணீர் கொண்டு வர தாமதமாகிவிட்டதால் கடும் கோபம் கொண்ட முனிவர் அவளை கொன்றுவிட்டு வா என்று தன மகனிடம் ஆணையிட பரசுராமன் தன கோடரியால் தன தாயை வெட்டி வீழ்த்தினான். மகனே, உனக்கு வேண்டிய வரத்தை கேள் என்று தந்தை கூறு, பரசுராமன் அதற்கு என் தாயாரும் சகோதரர்களும் பிழைத்து எழ வேண்டும் என்று கேட்க முனிவரும் அவ்வாறே அருள் செய்தார். தாயும் சகோதரர்களும் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தார்கள். தன்னுடைய தந்தைக்கு இவ்வளவு சக்தி அவரது தவ வலிமையால் தான் கிடைத்தது என்று எண்ணிய பரசுராமன் தானும் தவம் செய்ய காட்டுக்குச் சென்றான். அந்நேரத்தில் கார்த்தவீரியார்ச்சுனனின் புதல்வர்கள் பரசுராமனை பழிவாங்க நினைத்து பரசுராமனின் தந்தை ஜமதக்னியின் தலையை வெட்டிவிட்டனர். அதை பார்த்த ரேணுகாதேவி அலறினாள். அவளது அழுகையொலி கேட்டு பரசுராமன் கடும் கோபம் கோடரியை ஏந்திக் கொண்டு கார்த்தவீரியார்ச்சுனனின் புதல்வர்களை வெட்டி வீழ்த்தினான். அத்தோடு கோபம் தீராமல் இருபத்தொன்று தலைமுறைகள் க்ஷத்திரியர் வம்சம் தழைக்காமல் இருக்க அவர்களை நாசம் செய்வேன் என்று சபதமேட்டான். பின் தந்தையின் தலையையும் ஒட்டு சேர்ப்பு அக்கினியில் சம்ஸ்காரம் செய்தார். ஜமதக்னி முனிவர் சப்தரிஷி மண்டலத்தில் நட்சத்திரமாக பிரகாசித்தார். அவர் பரசுராமன் தான் செய்த சபதப்படி இருபத்தொன்று முறை உலகை வலம் வந்து க்ஷத்திரியர்களை வதம் செய்து பூமியை முழுவதும் கைப்பற்று தானம் செய்துவிட்டு மகேந்திர பர்வதத்தை அடைந்து தவம் இயற்றிக் கொண்டு வருகிறார். அவர் இப்போதும் உயிர் வாழ்வதாக புராணங்கள் கூறுகின்றன. அவர் சாகாவரம் பெற்றவராகையால் அவர் சிரஞ்சீவிகளுள் ஒருவராக கருதப்படுகிறார். இதுதான் பெருமாளின் ஆறாவது அவதாரமான பரசுராம அவதாரம் பற்றியது.